ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் விடுமுறை முடிய போகுது. பெற்றோர்களுக்கு இருக்கிற ஒரே கவலை அவங்க பிள்ளைகளை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கறது தான்.
அப்படியேப்பட்ட ஒரு நல்ல ஸ்கூலை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த ஸ்கூல் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம குடியாத்தம் நம்பர் 44/152 Aliyar Street, தரணம்பேட்டையில லொகேட் ஆயிருக்கிற இந்த Wonder Wings Nursery and Primary School தாங்க.
இந்த ஸ்கூல்ல என்னென்ன வகுப்பு செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, lkg ukg முதல் 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை இருக்குங்க.
இந்த ஸ்கூல்ல நல்ல அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களை ரொம்பவே அழகா ட்ரெயின் பண்றாங்க. அதோடு குழந்தைகளுக்கு விளையாட்டு, கணினி, பொது அறிவு, ஒழுக்கம், நீதி மற்றும் அறநெறி கல்வி இந்த ஸ்கூல்ல ரொம்பவே அழகா கத்துக் கொடுக்கறாங்க.
இந்த ஸ்கூல்ல தமிழக அரசின் வழிகாட்டுதல் படி பாடத்திட்டங்களை கற்பிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம குழந்தைகள் பாட புத்தகங்களை அதிகமாக சுமக்காமல் பள்ளிக்கு சென்று வர வசதி, ஒரு செட் புத்தகம் வீட்டிலும் மறு செட் புத்தகம் பள்ளியிலும் வைக்கும் வசதி இந்த ஸ்கூல்ல உண்டு.
ஒவ்வொரு மாணவரின் சுய அறிவு, தன்னம்பிக்கை, சுயமரியாதைக்கு இவங்க ரொம்பவே மதிப்பளிக்கிறாங்க.
குறைந்த கட்டணம், சிறந்த கல்வி, சிறந்த சேவை மனப்பான்மையுடன் துவங்கப்பட்டதுதான் இப்பள்ளி.
மாதம் மாதம் பெற்றோர் ஆசிரியர் கூடி மாணவர் நலம், கல்வி, ஒழுக்கம் போன்றவற்றை முன்னேற்ற ஏற்பாடுகள் இப்பள்ளியில் செய்யப்படுகின்றன.
உங்க வீட்டு பிள்ளைகள் பயிலும் வகையில் நல்ல காற்றோட்டமான மற்றும் வெளிச்சமான வகுப்பறைகள் இந்த ஸ்கூல்ல அமைந்துள்ளன. அது மட்டும் இல்லாம 10th pass மற்றும் +2 ஃபெயில் ஆன மாணவர்களுக்கு SF allied healthy இன்ஸ்டிடியூட்ல கிளாஸும் எடுக்கிறாங்க. இதற்கு மாதம் வெறும் 2000 மட்டும்தான் சார்ஜ் பண்றாங்க.
இத்தனை சிறப்பம்சம் கொண்ட இந்த பள்ளியில் உங்க வீட்டு பிள்ளைகளை சேர்க்க திரையில தெரிகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.